மீண்டும் வரம் தரும் தூய சவேரியாரே, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், உம் புகழ் பாடுகின்றோம். மீண்டும் வரம் தரும் தூய சவேரியாரே, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், உம் புகழ் பாடுகின்றோம்.
அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு விண்ணகம் செல்வதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்களிடம் சொல்வார், நீங்கள் உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று. இயேசுவின் இவ்வார்த்தைகளுக்கு செயல் வடிவம் கொடுத்தவர் தூய சவேரியார் என்று சொன்னால் அது மிகையாகாது. சவேரியார் நற்செய்தி அறிவிப்பதற்காக பயணித்த தூரம் ஏராளம். அது இன்றைக்கு எவராலும் பயணப்பட முடியாத தூரமாகும். புனித சவேரியாரின் நவநாளில் இருக்கும் நாமும் அவரை போன்று நற்செய்தியை அறிவிப்பதில் ஈடுபாடு கொண்டு வாழ்வோம். எதிர்வரும் துன்பங்களை துணிவோடு எதிர்கொள்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். வாருங்கள், இணைந்து சவேரியாருக்கு ஒப்புக் கொடுக்கப்படும் நவநாள் ஜெபத்தை ஜெபிப்போம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். தொடக்க ஜெபம். என்றென்றும் வாழ்பவரும் எல்லாவற்றையும் படைத்தவருமாகிய இறைவா, எல்லா மக்களும் உம்முடைய சாயலாக படைக்கப்பட்டிருக்கிறதை நினைத்தருளும். இதோ உம் மகத்துவத்துக்கு எதிராக பலர் அழிவடைகிறார்கள். ஆ சுவாமி, உம் ஒரே மைந்தனாகிய இயேசு அவர்களை மீட்பதற்காக தம்முடைய விலை மதியாத திரு இரத்தத்தை சிந்தி எண்ணில்லா வேதனைகளை அனுபவித்து கொடிய சாவை அடைந்ததை நினைத்தருளும். ஆண்டவரே, அனைவருடைய திவ்ய மீட்பராகிய உம்முடைய திருமைந்தனை அவர்கள் தங்கள் தீ செயல்களினால் பிடிவாதமாய் நிந்திக்க விடாமல் புனிதர் அனைவரின் மன்றாட்டுகளினாலும் உம்முடைய திருச்சபையின் வேண்டுதலினாலும் மனம் திரும்ப செய்தருளும். உம்மால் அனுப்பப்பட்டவரும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவை மெய்யங்கடவுளாக அவர்கள் ஏற்று வணங்க செய்தருளும். உமக்கும் எங்களை மீட்ட அந்த திவ்ய ஆண்டவருக்கும் தூய ஆவியாருக்கும் முடிவில்லாத காலமும் புகழ் உண்டாக கடவது. ஆமேன்.
நவநாளின் 7ஆம் நாள். புனிதரின் வார்த்தைகள். கடவுளை அறியாத மக்கள் கூட்டம் பூமியில் இருக்கிறது என்று நான் அறிவேனேயானால் நான் ஒருபோதும் இளைப்பாற முடியாது. இன்றைய மன்றாட்டு: கிறிஸ்தவர்களை மெய்மறையின்படியே நடத்தி ஈடேற்றவும் பாவிகளை அறநெறியிலே திருப்பவும் மிகவும் பாடுபட்ட புனித சவேரியாரே, மெய்மறையை அறிந்தவர்கள் எல்லோரும் அதன் உயர் நெறியை அனுசரிக்கவும் நன்னெறி தவறினோர் மனம் திருப்பவும் இறைவனிடம் மன்றாட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன்.
இப்போது நமது தனிப்பட்ட தேவைகளுக்காக மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். புனித சவேரியாரிடம் ஒப்பு கொடுக்கப்படும் நவநாள் ஜெபம். மிகவும் வணக்கத்துக்குரியவரும் இறை அன்பு நிறைந்தவருமான புனித சவேரியாரே, உம்மோடு கூட நெடுஞ்சான் கிடையாய் திவ்ய சந்நிதானத்தை தொழுகிறேன். இறைவன் உம்மை இவ்வுலகில் பல வரங்களாலும் சாவுக்கு பிறகு முடிவில்லாத மணிமுடியாலும் அணி செய்தார் என்கிற உண்மை எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. அதற்காக அவருக்கு நன்றி கூறி உமது வல்லமையுள்ள மன்றாட்டால் எனக்கு மிக தேவையான நல்ல வாழ்க்கையையும் நல்ல சாவையும் அத்தோடு கூட இறைவனின் திருவுளத்துக்கும் மகிமைக்கும் ஒத்திருக்குமாகில் எனக்கு அடைந்தருள வேண்டும் என்று மன்றாடுகிறேன்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஜெபிப்போமாக. இறைவா, புனித சவேரியாரின் போதனையாலும் புதுமைகளாலும் பாரத நாட்டு மக்களை உமது திருச்சபைக்கு அழைக்க திருவுளமானீரே. அவருடைய புகழை கொண்டாடுகிற நாங்கள் அவரது நன்மாதிரியை பின்பற்றி வாழ வரமருளுமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.
இப்போது புனித சவேரியார் இறைவனை நோக்கி மன்றாடிய ஜெபத்தை நாமும் இணைந்து மன்றாடுவோம். ஓ என் இறைவா, நான் உம்மை அன்பு செய்கிறேன். நீர் என்னை மீட்பீர் என்பதற்காக அல்ல, அல்லது உம்மை அன்பு செய்யாதவர்களை முடிவில்லாத தீயில் தள்ளி தண்டிப்பீர் என்பதற்காகவும் அல்ல. ஆனால் என் இயேசுவே, ஆணிகளாலும் ஈட்டிகளாலும் நிந்தை அவமானங்களாலும் கொடிய வேதனைகளுக்குள்ளாகி பாவியாகிய எனக்காக, ஆம் எனக்காகவே உமது உயிரையும் கொடுத்தீர். அப்படியானால் உம்மை நான் அன்பு செய்ய மாட்டேனா? ஓ மகா அன்பு நிறைந்த இயேசுவே, விண்ணுலகை விரும்பியாவது நரகத்துக்கு அஞ்சியாவது வேறு எந்த கைமாற்றை நம்பியாவது நான் உம்மை அன்பு செய்யாமல் நீர் எவ்விதம் என்னை அன்பு செய்தீரோ அவ்விதமே நானும் உம்மை அன்பு செய்கிறேன். ஏனெனில் நீரே என் அரசர், நீரே என் இறைவன். ஆமேன்.
புனித சவேரியார்க்கு ஒப்பு கொடுக்கப்படும் மன்றாட்டு மாலை. சுவாமி கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களே இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. இஸ்பிரித்து சாந்துவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. தூய தம திருத்துமாய் இருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. தூய மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய இஞ்ஞாசியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித இஞ்ஞாசியாருக்கு சமமான தகுதியும் அன்பும் உள்ள ஞான மகனாகிய புனித சவேரியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாரத நாட்டின் அப்போஸ்தலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஸ்பெயினில் நவார் பகுதியில் பிறந்தவரான புனித சவேரியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்ற அறிவுரையை புனித இஞ்ஞாசியார் அடிக்கடி கூறியதால் இறைபணிக்கு உம்மையே அர்ப்பணித்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 31 வயதில் குருவாக திருநிலை பெற்றவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 40 நாள்கள் கடுமையான ஒரு சந்தி ஆன்மீக தயாரிப்புக்கு பின் முதற் பூசை நிறைவேற்றியவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித இஞ்ஞாசியாரின் செயலாளராக உழைத்து வந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்திய நாட்டுக்கு செல்லும்படி கட்டளை பெற்றதும் மறுநாளே பயணத்தை தொடங்கியவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அல்ப்ஸ் வழியாக ஸ்பெயின் வழியாகவும் 3 மாதங்கள் பயணம் செய்து ஸ்பெயின் துறைமுகத்தை அடைந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 13 மாதங்களாக பயணம் செய்து 11,000 மைல் கடற்பயணத்தை மேற்கொண்டவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பல நூறு பயணிகள் நோயுற்ற போது அவர்களுக்கு உதவி செய்து திருவுரையாற்றி மறைக்கல்வி போதித்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஈராண்டுகள் கார்மனத்துற்றை பகுதியில் உழைத்து பரதகுல பெருமக்கள் அனைவரையும் கிறிஸ்துவின் மந்தையில் சேர்த்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கையில் சிறுமணி கொண்டு ஒலி எழுப்பி சிறுவர்களையும் தாய்மார்களையும் கோவிலுக்கு அழைத்து வந்து மறைக்கல்வி ஊட்டியவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இலங்கை, மலாக்கா, இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ் வழியாக ஜப்பான் வரை சென்று போதித்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சீனாவுக்குள் நுழையும் வாய்ப்புக்காக சான்சியன் தீவில் தங்கியிருந்த போது நோய்வாய்ப்பட்டு 46வது வயதில் இறந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 10 ஆண்டு தூது பணியில் 50 ஆட்சி பகுதியில் 10 லட்சம் பேரை இறையரசில் சேர்த்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்திய நாடுகளின் அப்போஸ்தலர் என்ற சிறப்பு பெயருடன் விசுவாச பரம்பதல் சபையின் பாதுகாவலராய் நியமிக்கப்பட்டவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மறைப்பணியாளர்களுக்குரிய ஞானத்துக்கும் புனிதத்துக்கும் உத்தம மாதிரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குருடருக்கு பார்வை கொடுப்பவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சப்பானிகளின் ஊனம் தீர்ப்பவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நோயாளிகளுக்கு உடல் நலம் அளிப்பவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பஞ்சம், படை, நோயில் ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிசாசுகளை ஓட்டுபவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிலுவையால் எதிரிகளின் படையை துரத்தினவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறந்தவர்களை உயிர்ப்பித்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கடலையும் புயலையும் கீழ்ப்படுத்தி அடக்கும் வல்லமையை கொண்டவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வறியவருக்கு அடைக்கலமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு தேற்றரவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாரத நாட்டிற்கு ஒளிச்சுடரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பல மொழிகளில் உண்மையை அறிக்கையிட்ட மறை வல்லுனரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சொல், செயல், சிந்தனையில் தூய்மை மிக்கவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைத்து புனிதர்களுடைய நற்பண்புகளினால் அணி செய்யப்பட்டவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்குகின்ற சர்வேஸ்வரனுடைய செம்மறி புருவையாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்குகின்ற சர்வேஸ்வரனுடைய செம்மறி பொருவையாகிய இயேசுவே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகின்ற சர்வேஸ்வரனுடைய செம்மறி பொருவையாகிய இயேசுவே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக புனித சவேரியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. அன்பின் நிறைவா, வாழ்வளிக்கும் உம் திருமகனின் நற்செய்தியை நாங்கள் எங்கள் மக்களுக்கு அறிவிக்க புனித பிரான்சிஸ்கு சவேரியாரை அனுப்ப திருவுளமானீர். அவருடைய அயரா உழைப்பினால் பல்வேறு நாட்டு மக்களை உமக்கு சொந்தமாக்கி கொண்டதற்காக நன்றியுடன் உம்மை புகழ்கிறோம். அவருடைய மன்றாட்டினால் நாங்கள் உம் அருளாற்றலோடு ஒத்துழைத்து எங்கள் நற்செய்தி வாழ்வை புதுப்பித்து கொள்ளவும் உமது அருள்வாக்கை ஏற்று அதற்கு துணிவுடன் சான்று பகரவும் செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறுதி ஜெபம். புனித சவேரியாரே, நாங்கள் செய்த இந்த ஜெபங்களை எல்லாம் இயேசுநாதருடைய திருப்பாதத்திலே காணிக்கையாக வைத்து நாங்கள் கேட்கிற எங்கள் மன்றாட்டுக்களை அவர் எங்களுக்கு தந்தருள நீர் அடியோர்களுக்காக மனு பேசி மன்றாட வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். துதிக்கப்படுகிறதற்கு மிகவும் தகுதி உள்ளவருமாய் அதிசய அற்புதங்களை செய்கிறவருமாகிய புனித சவேரியாரே, அனைவரின் மீட்புக்காக உமக்குள்ள ஆசை பெருக்கத்தையும் பாரத மக்களை ஈடேற்றுவதற்கு 10 வருடமாய் நீர் பட்ட அத்தியந்த பிரயாசை வருத்தங்களையும் பார்த்து மெய்யங்கடவுளை மக்கள் அறியவும் பதிதர் பிரிவினைக்காரர் முதலிய சகலரும் நன்னெறியில் மறுபடி சேரவும் பாவிகள் மனம் திரும்பவும் நல்லவர்கள் தரும் வழியிலே சாங்கோபாங்கமாய் நடக்கவும் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே இருக்கிற ஆத்மாக்களுடைய வேதனை குறைந்தொழியவும் நாட்டு மக்களுக்குள் சமாதானம் உண்டாகவும் திருமறை உலகமெங்கும் பரவவும் வேண்டிய அனுகிரகத்தை பரம கர்த்தர் செய்தருளும்படி அவர் சந்நிதியில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். புனித சவேரியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.